கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை ஆத்துமா ஆதாயம் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தியை கேளுங்கள். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஆயத்தமாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கத்துணையாய், பக்கபலனாய் உங்க பக்கத்திலே இருந்து நல்ல காரியங்களை செய்து முடிக்கிற நல்லவர் உங்களுடனே கூடவே இருப்பார். விசேஷமாக ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார் என்று சொல்லி. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நன்மை செய்கிற உங்களிடத்தில் ஒரு தீமையும் வராது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகும். ஏன் உங்களுக்கு நன்மை வருகிறது என்று சொன்னால், நீங்கள் தீமையை பின்பற்றுகிறதில்லை. தீமையை பின்பற்றுகிறவர்களுக்கு நன்மை வருவதில்லை. ஆக எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்கள், தீமை உங்களை அணுகாது. தீமை அணுகும்போது அந்த நன்மை அந்த தீமையை வெறுத்துவிடும், அழித்துவிடும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கிற தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட தேவ ஜனமே, அண்ட சராசரங்களையும் படைத்த அன்பரை தொழுது கொள்ளுகிற தேவ ஜனமே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் நன்மை செய்கிறபடினால் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகும். ஆக தீமை உங்களை அணுகாது. தீமை ஒருபோதும் உங்களுக்கு ஒரு கேடும் விதி விளைக்கா விளைவிக்காது. தேவ மகிமை உங்க மேல இருக்கும். ஆக எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். தீங்கு உங்களை ஒருபோதும் துக்கப்படுத்தாது, வேதனைப்படுத்தாது. நீங்கள் நன்மை செய்கிறபடினாலே நன்மையானதே கர்த்தர் செய்வார். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதும் வழி நடத்தும். இந்த நாள் முழுவதும் உங்களை பாதுகாக்கும். இந்த நாள் முழுவதும் உங்களை பராமரிக்கும். ஆக எதை குறித்தும் கவலைப்படாமல் இருங்கள். தேவ மகிமை உங்களை பின் தேவ மகிமை உங்களை காக்கும். God bless you.